எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க, நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல. பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை ஒப்படைச்சிருந்தேன். ராமர் கோயில் சாவி என் வீட்டுல இருக்கு. அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ராமர் கோயில் சாவி இருக்குல்ல, அது என் வீட்டுலதான் இருக்கு. தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க. பைத்தியக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கிற பைத்தியக்காரன் சாவி சொல்லு.
இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கலாமா? இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கல. உனக்கு இப்ப அரசியல் இல்ல, புடிச்சு தொங்கிட்டு கிடக்குறீங்க. அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம்? 5000 கிலோமீட்டர் 10,000 கிலோமீட்டர் இருக்கணும். மதம் அவனோட தனிப்பட்ட உணர்வு. அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில போய் அரசு அதிகாரத்துல போய் கலக்குறீங்க நீங்க? சொல்லுங்க. இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்கா? நீ எதுக்கு 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீல? Beef export Hindustan is number 1 ஹேன்னு பேச தெரியுதுல்ல? எந்த நாட்டுக்கு அனுப்புற? அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு. அவன் கொடுக்குற காசு வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல்ல? அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ள சாப்பிட்டா கொண்டு வருவியா? இது ஒரு தர்மமா கர்மமா? அது என்னது இது? மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி? அதை பெருமையா பிரதமரே பேசுறாரா இல்லையா? எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறார்? அந்த நாடுகள் அரபு நாடுகள்லாம் போய் அங்க நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்ப அங்க பேச வேண்டியதானே? அரபு நாடுகளை போய் இந்து கோயிலை திறந்து வச்சுட்டு பெருமையா பேசுறீங்கல்ல, அங்க கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே. அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு. அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறாரு, அது ஹராம்ங்கிறாரு. என்ன கோட்பாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவின் வாரிசு, எவன் பாபரின் வாரிசு? நீ சாதி மத கொடுமை, சாதியை தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பல்லம் சக்கிலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில என்ன பாயா மாறு முஸ்லீமா மாறினா வாங்க பாய் இல்ல, பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போலாம், அவ்வளவுதானே. சாதிய இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடுமைப்படுத்தின, திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலாம்னு சிறுபான்மைன்னு வச்சு நசுக்கிற, உரல்ல வச்சு இடிச்ச தாங்க முடியாத குதிச்சா செக்குல போட்டு ஆட்டுற. உன் மனநிலை என்ன? நீ அரசியல் பேசு, மனிதம் பேசு. சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் விடுங்கிற, இங்க காத்து இல்ல, இங்க தண்ணி இல்ல, இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல, கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுற, அங்க விடுறேன், சூரியனை போய் பாக்குறேன். 15 லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு. இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க? சூரியனா திமுக சின்ன ஒண்ணுக்கு பக்கத்துல சூரியன், அதை வேணா பார்த்து போ. என்ன தேவை ஒரு காமெடி பண்ணிட்டு அலையுறது. இதுல இருந்து தெரியுதா இல்லையா? அவங்க பூரா மனநோயாளிகள்.
கட்டக்கூடாது தம்பி.
அதுக்கு திமுக முறையான எதிர்ப்பு தெரிவிக்கிறதா நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, எதிர்ப்பு தெரிவிக்கல. இவங்க கட்சி ஆச்சு, இவங்க கூட்டணி கட்சி தானே, இவங்க கூட்டணி கட்சி தானே. எங்க இருக்கிற கம்யூனிஸ்ட், அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது? இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாதா? மேகதாதுல அணை கட்டாத இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்க போய் பேசுவாங்களா? இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு?
ஆனா தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கழிச்சிட்டு போயிடுறேன். யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டு நீ சிங்கமா நிக்கணும். தனிச்சு சண்டை பண்ணணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன்.
ஆனா இன்னொன்னு, விவசாயிகள் வந்து விவசாயத்துல உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாருல அவரு, என்ன தேவை பேசி சொன்னா தம்பி, வெறி வந்து திட்டி விட்டுற போறேன்.